முழு பரிசுத்த வேதாகமத்திலும் தேவன் ஒருவரே, அவர் இயேசு கிறிஸ்துவே, அவரே சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உடையவர் என்ற உண்மை உபதேசம்தான் மனுக்குலத்தின் மிகப்பெரிய வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். முழு பரிசுத்த வேதாகமத்திலும் தேவன் ஒருவரே, அவர் இயேசு கிறிஸ்துவே, அவரே சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரமும் உடையவர் என்ற உண்மை உபதேசம்தான் மனுக்குலத்தின் மிகப்பெரிய வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. No doctrine in the whole word of God has more excited the hatred of mankind than the truth of the absolute sovereignty of God. Charles H. Spurgeon என்கிற மிகப்பெரிய ஒரு வேதாகம பிரசங்கியாளர் சொன்ன வார்த்தை. அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வாக்கியத்திலிருந்து வருகிறது. என்ன அந்த வார்த்தை கூறுகிறது? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திவாரங்கள் கர்த்தருடையவைகள், அவர் அதன் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார் என்ற வார்த்தை. ஜெபம் செய்வோமா? சேற்றில் இருந்து தூக்கினார், கண்மாலை மேல் நிறுத்தினார். சேற்றில் இருந்து தூக்கினார், கண்மாலை மேல் நிறுத்தினார். சேற்றில் இருந்து தூக்கினார், கண்மாலை மேல் நிறுத்தினார். பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே, துன்பமான வாழ்க்கையில் இன்பம் தந்தாரே.
பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே, துன்பமான வாழ்க்கையில் இன்பம் தந்தாரே. அவர் எந்தன் கண்மாலை, அவர் எந்தன் கண்மாலை, அவர் எந்தன் கண்மாலை, அவர் எந்தன் கண்மாலை ஆனார். சேற்றில் இருந்து தூக்கினார், கண்மாலை மேல் நிறுத்தினார். சேற்றில் இருந்து தூக்கினார், கண்மாலை மேல் நிறுத்தினார். சேற்றில் இருந்து தூக்கினார், கண்மாலை மேல் நிறுத்தினார். அன்பின் பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான நாளுக்காக, புதிய மாதத்திற்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கிற இந்த வார்த்தையை நாங்கள் எண்ணி உம்மை துதிக்கிறோம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களுடைய உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார் என்ற வேத வாக்கியத்திற்காய் நன்றி. இந்த வார்த்தையை நாங்கள் புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் எங்களோடு கூட பேசுவீராக. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் வல்ல நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, முழு பரிசுத்த வேதாகமத்திலும் தேவன் ஒருவரே, அவர் இயேசு கிறிஸ்துவே, அவரே சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உடையவர் என்ற உண்மை உபதேசம்தான் இந்த உலக மக்களின் அதிக வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது, ஈர்த்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. No doctrine in the whole word of God has more excited the hatred of mankind than the truth of the absolute sovereignty of God. Charles H. Spurgeon என்கிற மிகப்பெரிய வேதாகம பிரசங்கியாளர் சொன்ன வார்த்தை. அருமையானவர்களே, நாங்கள் இந்த உலக மக்கள் தெய்வங்கள் என்று வழிபடுகின்ற யாரையும் எந்த குறையும் சொல்வதே கிடையாது. நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வணங்குங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமும் பரிசுத்த வேதாகமும் சொல்லுகிற உண்மையை நாங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும். எங்களுக்கு வேற வழியே இல்லை. இது எங்களுக்கு இயேசு பெருமான் கொடுத்த கட்டளை.
அவர் எங்களுக்கு கொடுத்த கட்டளை என்ன? அந்த கட்டளை அவர் வழி, சத்தியம், ஜீவன், அவர்தான் எல்லாமே என்பதுதான் அந்த கட்டளை. அவரை விசுவாசிக்கிறவர்கள் தான் சொர்க்கம் அல்லது பரலோகம் செல்ல முடியும். மற்றவர்கள் நரகத்திற்கு தான் போகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், இந்த இயேசு கிறிஸ்து யாரையும் நரகத்திற்கு பிடித்து தள்ளுவது கிடையாது. ஏற்கனவே இந்த உலக மக்கள் நரகத்தை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்துவதுதான் அவருடைய அவர் எங்களுக்கு கொடுத்த வேலை. அதைத்தான் நாங்கள் செய்கிறோம். உண்மையை உண்மை என்று தான் சொல்ல வேண்டும். No doctrine in the whole word of God has more excited the hatred of mankind than the truth of the absolute sovereignty of God. தமிழில் சொல்கிறேன், முழு பரிசுத்த வேதாகமத்திலும் தேவன் ஒருவரே, அவர் இயேசு கிறிஸ்துவே, அவரே சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரமும் உடையவர் என்ற உண்மை உபதேசம்தான் இந்த மனுக்குலத்தின் அதிக வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அவர் சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ அதிகாரமும் படைத்தவர். இந்த நாளிலே அவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வாக்கியத்திலிருந்து வருகிறது. என்ன அந்த வார்த்தை கூறுகிறது? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். Hallelujah, Glory to Jesus. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இந்த செய்திக்கு தலைப்பு என்ன தெரியுமா? குப்பையிலிருந்து கோபுரத்திற்கு. குப்பையிலிருந்து கோபுரத்திற்கு. நீ குப்பையில் இருக்கிறாயா? இந்த இயேசு கிறிஸ்து உன்னை கோபுரத்திலே கொண்டு போய் வைப்பார். நீ தாழ்த்தப்பட்டு கிடக்கிறாயா? இந்த இயேசு கிறிஸ்து உன்னை உயர்த்தி வைப்பார். நீ ஒடுக்கப்பட்டு கிடக்கிறாயா? இந்த இயேசு கிறிஸ்து உன்னை வாழ்க்கையிலே உயர்த்துவார். இதுதான் அவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தையாக இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த வார்த்தையின் பின்னணி என்ன என்று சொல்லி பார்த்தால், ராமதாயி என்கிற ஊரிலே எல்கானா என்கிற ஒருவன் இருக்கிறான். அந்த எல்கானா என்ற மனிதனுக்கு இரண்டு மனைவிமார்கள். ஒருவள் பெயர் பெனின்னாள், இன்னொருத்தி பெயர் அன்னாள். இந்த எல்கானா இவனுடைய இரண்டு மனைவிகளில் பெண்ணினாள் என்கிறவளுக்கு பிள்ளைகள் இருந்தது. ஆனால் அன்னாள் என்ற அந்த நபருக்கோ பிள்ளை இல்லை. அவள் மிகவும் மனக்லேசம் உள்ளவளாயிருந்தாள். அவள் இந்த உலகத்திலே மிகவும் வேதனையை அனுபவித்தவளாயிருந்தாள். இன்றைக்கு பிள்ளை இல்லை என்று உலகத்தினால் இழிவாக பேசப்படுகிற பெண்களுக்குத்தான் தெரியும் இந்த வேதனை. அருமையானவர்களே, இந்த அன்னாள் தேவ ஆலயத்திற்கு சென்று மனம் கசந்து அழுதாள் என்று ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது. பதினோராவது வசனத்திலே அவள் தேவனை நோக்கி ஒரு வேண்டுதலை வைக்கிறாள். என்ன அந்த வேண்டுதல்? சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த அடியாளாகி என்மேல் நீர் கண்ணோக்கமாயிருந்து கண்ணோக்கி பார்த்து என்னை நினைத்தருளி என்னை மறக்காமல் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பீர் என்றால் அந்த ஆண் குழந்தையை உம்முடைய ஊழியத்திற்கே நான் கொடுத்து விடுவேன் என்று சொல்லி ஒரு வேண்டுதலை வைக்கிறாள். என்ன நடந்தது என்று பார்த்தால் வசனம் பத்தொன்பது சொல்லுகிறது, எல்கானா அன்னாளை அறிந்தான், தேவன் அன்னாளை நினைத்தருளினார் என்றெல்லாம் பத்தொன்பதாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எல்கானா அன்னாளை அறிந்தான். அன்னாளோடு கூட அவன் ஏற்கனவே தொடர்போடு தான் இருந்தான். ஆனாலும் அங்கே கிரியை நடக்கவில்லை. இப்பொழுது அவன் எல்கானாவோடு கூட எல்கானா அன்னாளோடு கூட உறவு வைத்துக் கொள்கிறான். ஆனால் இப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கிறது. தேவன் அன்னாளை நினைத்தருளினார். வசனம் இருபது சொல்லுகிறது, சில காலம் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியானாள், பிள்ளையை பெற்றெடுத்தாள், ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஆண் பிள்ளைக்கு அவள் கர்த்தரிடம் கேட்டேன் என்ற அர்த்தத்தை சொல்லக்கூடிய ஒரு பெயரை சாமுவேல் என்று சொல்லி பெயர் சூட்டுகிறாள். சாமுவேல், கர்த்தர் கேட்டார், God has heard, கர்த்தர் கேட்டார் என்ற அர்த்தமுடைய அந்த பெயரை சூட்டுகிறாள் அன்னாள். சாமுவேல் என்ற பெயரை சூட்டுகிறாள். ஷாம் என்பதற்கு, ஷம் என்பதற்கு நேம் என்று அர்த்தம், ஏல் என்பதற்கு காட் என்று அர்த்தம். ஷெம் என்றால் பெயர், ஏல் என்றால் கடவுள். அப்படி என்றால் கடவுளின் பெயர் என்ற அர்த்தமும் அதிலே வருகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், அவள் சாமுவேல் கர்த்தர் என் வேண்டுதலை கேட்டார் என்ற அர்த்தமுடைய அல்லது கர்த்தரின் பெயர் என்ற பெயர் விளங்கக்கூடிய ஒரு பெயரை தன்னுடைய மகனுக்கு வைக்கிறாள். வசனம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டை பார்க்கிற பொழுது, நான் கர்த்தரிடத்தில் ஒரு ஆண் குழந்தைக்காக வேண்டினேன், கர்த்தரின் ஜெபத்தை கேட்டு பிள்ளையை கொடுத்தார், இதோ இந்த பிள்ளையை நான் கர்த்தருடைய ஊழியத்திற்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஊழியத்திற்கு ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சம்பவத்தை நாம் ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டிலே வாசிக்க முடிகிறது. ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரத்திலே அன்னாளுடைய ஜெபத்தை பார்க்கிறோம். அவர் தேவனை துதித்து பாடுகிறார். அன்னாள் தேவனை துதித்து பாடுகிறாள். அவள் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, கர்த்தருக்குள் என் கொம்பு உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி பாடுகிறார். மாத்திரமல்ல, கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, உம்மை போல வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி அவர் அங்கு குடி குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். எங்கள் தேவனைப் போல ஒரு கண்மலையும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடைகட்டப்பட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். திருப்தியாயிருந்தவர்கள் அப்பத்திற்காக கூலி வேலை செய்கிறார்கள். பசியாயிருந்தவர்களோ இனி பசியாகிறார்கள். மலடியாயிருந்தவள் ஏழு பிள்ளைகளை பெற்றாள், அநேகம் பிள்ளை பெற்றவள் பலட்சியம் பட்டாள். கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார். கர்த்தர் பாதாளத்தில் இறங்கவும் ஏறவும் பண்ணுகிறார் என்றெல்லாம் ஆண்டவரை துதிக்கிறார். பாருங்கள், கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார். கர்த்தர் பாதாளத்தில் இறங்கவும் ஏறவும் பண்ணுகிறவராக இருக்கிறார் என்று சொல்லி அங்கே அவர்கள் துதிக்கிறார்கள். மாத்திரமல்ல, கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்கள். Glory to Jesus. Hallelujah. திரும்ப சொல்லுங்கள், கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார். சொல்லுங்கள், கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார். கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார். இதையெல்லாம் அன்னாள் சொல்லி துதிக்கிறார்கள். மாத்திரமல்ல, கர்த்தர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாயிருக்கிறார். ஆமென். மீண்டும் கரங்களை தட்டி, கர்த்தர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாயிருக்கிறார். கர்த்தர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாயிருக்கிறார். கர்த்தர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாயிருக்கிறார் என்றெல்லாம் அவர்கள் ஆண்டவரை துதிக்கிறதை பார்க்கிறோம். அடுத்ததாகத்தான் இந்த வார்த்தை வருகிறது. கர்த்தர் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார் என்று சொல்லி அந்த வார்த்தை வருகிறது. அல்லேலூயா. இந்த வார்த்தை தான் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை. நீ சிறியவனாக இருக்கலாம், நீ புழுதியிலே இருக்கலாம், கர்த்தர் உன்னை புழுதியிலிருந்து தூக்கி எடுக்கிறார். சேற்றிலிருந்து தூக்கினார், கண் மலை மேல் நிறுத்தினார்னு பாடினோம் அல்லவா? அவர் உன்னை புழுதியிலிருந்து தூக்கி எடுக்கிறார், குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், குப்பையிலிருந்து உன்னை கோபுரத்திற்கு உயர்த்துகிறார், உன்னை பிரபுக்களோடு உட்கார பண்ணுகிறார், மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு கொடுக்கிற வார்த்தை இந்த வார்த்தை தான். அவர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமா இருக்கிறார். நீ தரித்திரத்தினால் வாடிக்கொண்டிருக்கிறாயா? நீ கிறிஸ்துவுக்குள் ஐஸ்வர்யவானாகிறாய். கிறிஸ்துவுக்குள் அவர் உன்னை ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறார்.
Glory to Jesus. இந்த வார்த்தை அன்னாளுடைய ஜெபத்திலிருந்து வருகிற வார்த்தை. இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற தீர்க்க தரிசன வார்த்தை. அவர் உன்னை ஐஸ்வர்யமடைய பண்ணுகிறார். அவர் சிறியவனாகிய உன்னை புழுதியிலிருந்து எடுக்கிறார், குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், பிரபுக்களோடு உட்கார பண்ணுகிறார், மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுகிறார். இதுதான் ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கிற வார்த்தை. அருமையானவர்களே, பாருங்கள், இதற்கு அடுத்த வரி சொல்லுகிறது, பூமியின் அஸ்திவாரங்கள் கர்த்தருடையவைகள், அதன் மேல் அவர் பூச்சக்கரத்தை வைத்தார். எல்லாத்தையும் அவர் தான் உண்டு பண்ணாருன்னு சொல்றாங்க. அவர் தான் சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ அதிகாரம் உடையவர்னு சொல்றாங்க. அருமையானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனங்களே, நீங்கள் எந்த காரியத்தை நம்பிக்கொண்டிருந்தாலும் அதை குறித்து எனக்கு கவலை இல்லை. நீங்கள் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் நம்புவதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனாலும் நீங்கள் நம்புவதெல்லாம் சரி என்று சொல்ல முடியாது. You have the right to believe whatever you want to believe, but all that you believe is not right. நீ எதை வேண்டுமானாலும் நம்புவதற்கு உனக்கு உரிமை உண்டு. ஆனால் நீ நம்புவதெல்லாம் உண்மை என்று சொல்லிவிட முடியாது. எது உண்மை எது சரி என்று நீ அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொன்னான் வள்ளுவன். யோசித்து பாருங்கள். சொல்கிற காரியம், நீ நம்புகிற காரியம் சரிதானா என்று பார். பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது, தேவன் ஒருவரே, அவர் இயேசு கிறிஸ்துவே. அவரே சர்வலோகத்தின் பாவங்களுக்காக பலியானவர், மரித்தவர், உயிரோடு எழுந்தவர், இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறவர், இந்த உலகத்தை நடுத்தீர்க்க வருகிறவர் என்று தெளிவாய் சொல்லுகிறது. இவரை நீ விசுவாசிக்கிற பொழுது அவர் உன்னை புழுதியிலிருந்து எடுத்து குப்பையிலிருந்து உயர்த்துவார், மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுவார், பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அமர பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கிற வார்த்தையை நாங்கள் விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்கிறோம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கும் பண்ணுகிறார் என்ற வார்த்தையை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறோம். நீர் அப்படியே எங்களை குப்பையிலிருந்து கோபுரத்தில் எடுத்து உயர்த்தி வைக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் ஐஸ்வர்ய ஐஸ்வர்யம் அடை பண்ணுகிறவருமாய் இருக்கிறீர், உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்பதை எல்லாம் விசுவாசிக்கிறோம். சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் படைத்த ஒரே தேவன் நீர் என்பதை விசுவாசிக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும். நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.